நமஸ்தே. இந்த வீடியோவில் விஷாரத் பூர்வத்தோட தேர்ட் கிளாஸ் இம்பார்ட்டன்ட் கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி செய்யுள் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் கொஷின் பேப்பரும் அப்லோட் பண்ணியிருக்கேன். கொஷின் பேப்பரில் நான் செகண்ட் ரோம் லெட்டரில் இம்பார்ட்டன்ட் கொஷின் மட்டும் பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். அந்த இம்பார்ட்டன்ட் கொஷினில் தேர்ட் லெசன் தான் இது பார்க்க போகிறோம். குற்றால குறவஞ்சி. உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் தெரியணும்னா பிளேலிஸ்ட்டில் போயிட்டு visharadhpoorvadh Tamil பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வந்து கிடைக்கும். திரிகூடராசப்ப கவிராயரால் இயற்றப்பட்ட குற்றால குறவஞ்சி என்னும் பாடலில் சிங்கனும் சிங்கியும் உரையாடும் விதம் சிறப்பாக உள்ளது. சிங்கன் சிங்கை ரெண்டு பேரும் பேசுகிற மாதிரி. இத்தனை நாட்கள் என்னிடம் சொல்லாமல் எங்கே சென்றாயடி சிங்கி என்று சிங்கன் கேட்க, அதற்கு சிங்கி பூங்கொத்துகள் அணிந்து கூந்தலுடைய பெண்களுக்கு குறி சொல்ல சென்றிருந்தேனடா சிங்கா என்று கூறுகிறாள். பார்க்க அதிசயமாக உள்ளது, ஆனால் கேட்க பயமாக இருக்கிறது என்று சிங்கனுக்கு தைரியமூட்டி தைரியமாக கேள் என்று சிங்கி கூறுகிறாள். என் கால்களுக்கு மேலே கட்டுவிரியன் கடித்தது போலிருக்கிறதே அது என்ற சிங்கனுக்கு அது சேலம் நாட்டில் எனக்கு கிடைத்த சிலம்பு அப்படின்னு சொல்றாங்க என்று சிங்கி கூறுகிறாள். அந்த சிலம்பிற்கு மேலே உள்ள திருகு முறுக்கு என்ன என்று கேட்டதற்கு அது காலத்து நாட்டார் தந்த முறுக்கு தண்டை அப்படின்னு சொல்றாங்க என சிங்கி கூறுகிறாள். சிங்கியின் கால்களில் உள்ள நீண்டும் குறுகியும் உள்ள நாங்கூழ் என்று சிங்கன் கேட்க, அது குறி சொன்னதற்காக பாண்டிய மக்கள் தந்த பாடகம், பாடகம்னா பிரைஸ் அப்படின்னு சொல்றாங்க. பாடகம்ன்றது ஒரு அணிகலன் போல இருக்கு. அணிகலன் பேர் தான் இதெல்லாம். இறந்த தவளையை எதற்காக கால்களில் கட்டியுள்ளாய் என்று சிங்கன் கேட்க, அதற்கு சிங்கி அது குற்றாலநாதர் சந்நிதியில் உள்ள பெண்கள் அணியும் சதங்கை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது ஒரு அணிகலன். குண்டலப்பூச்சி ஏன் சுண்டு விரலில் சுருட்டி கிடக்கிறது என கேட்ட சிங்கனுக்கு அது ஈழ நாட்டிற்கு பெற்ற காலாழி என்று சிங்கி கூறுகிறார். அந்த நாட்டை சேர்ந்த இந்த ஒரு அணிகலன் பேரு பெற்ற காலாழி அப்படின்னு சொல்றார். மெல்லிய வாழை குருத்தை விரித்து மடித்தது யார் என்று சிங்கன் கேட்க, அதற்கு அது திருநெல்வேலி மக்கள் அளித்த செல்லாடை. திருநெல்வேலியில செல்லாடை அப்படின்ற ஒரு ட்ரெஸ் இருந்திருக்கு, புடவை இருந்திருக்கு. அந்த புடவை தான். சேலையை அழகாக மடித்து அணிந்துள்ளேன் என்று சிங்கி கூறுகிறாள். 8 பறவைகள் உள்ள கழுத்தில் 18 பாம்பேதடி என்று கேட்க சிங்கனுக்கு அது குட்டை நாடு, குட்டை நாடுன்னு ஒரு நாடு இருக்கு, மற்றும் கயங்குலத்து நாடு, ரெண்டு நாடோ அந்த மக்கள் இட்ட சவடி என்று சிங்கி சொல்கிறார். அது ஒரு நாணயம், இது ஆபரணம். இவ்வாறு பல வகையான அணிகலன்களை பற்றி சுவைப்பட கவிஞர் கூறியுள்ளார். ஸோ அந்த காலத்தில் கிடைச்ச ஃபேமஸான அந்த இது வச்சு நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பாட்டிலேயே சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து கிடைச்சிது, இது இந்த அணிகலன்லாம் அவங்க இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் குற்றால குறவஞ்சியில். அடுத்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸு முக்கியமான கிளாஸ் பார்க்கலாம். தன்யவாதம்.